ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Edot moviesல losliya jumpcuts haribaskar நடிப்பில் வெளியாக இருக்கிற mrhousekeeping படம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதோட கதையில ஹீரோ ஹானஸ்ட் ராஜ் தன் காலேஜ் மேட் இசையை துரத்தி துரத்தி லவ் பண்றாரு. காலேஜோட கடைசி நாளையும் ஹானஸ்ட் ப்ரப்போஸ் பண்ண இசையோ லவ்ன்ற பேர்ல இவ்வளவு நாளா டார்ச்சர் தான் கொடுத்துருக்குன்னு தெளிவாக ஹானஸ்ட் கிட்ட சொல்றாங்க. அப்போ எல்லாரும் முன்னாடியும் ஒரு சபதம் போடுறாரு. இது நடந்து சில வருஷங்களுக்கு அப்புறமா இசை எம்என்சியில பெரிய வேலையில இருக்காங்க. ஹானஸ்ட் ராஜோ சபதத்துல சொன்ன மாதிரியே இசைக்கிட்டே வந்து ஹவுஸ் கீப்பிங் வேலைக்கு சேர வேண்டிய நிலைமை. இந்த சமயம் இவங்க ரெண்டு பேரும் ஒரு சுவாரஸ்யமான ஃப்ரெண்ட்ஷிப்பை வளர்த்துக்கிறாங்க. ஒரு சமயத்துல ஒரே வைப்ல இருக்கிற தன் கலீக் ஹரிஷை லைஃப் பார்ட்னரா ஐசா சூஸ் பண்ணும்போது எல்லாமே தலைகீழ மாறுது. இதுக்கடுத்து என்ன நடந்தது என்பதுதான் இந்த படத்தோட மீதி கதை. எனக்கு இதுல பிடிச்ச விஷயமே ஒரு வழக்கமான ஹீரோக்கு இருக்கிற குவாலிட்டிஸே இல்லாத ஒரு கேரக்டரை தைரியமா வச்சது. அடுத்து சில விஷயங்களை நியாயப்படுத்துவாருன்னு நினைச்சதை கிளைமேக்ஸ் முன்னாடி கிளியர் பண்ணது. இந்த லவ் you live in அப்புறம் சிச்சுவேஷன்ஷிப்புங்க உருவாக்குற குழப்பமும் அதனால ஏற்படுற மோதல்களையும் சுவாரஸ்யமா புகுத்தி நைன்டிஸ் கிட்ஸை இழுக்கிற அளவுக்கு நிறைய எங்கேஜிங்கான மூமெண்ட்ஸை அமைச்சிருக்காரு இயக்குனர் அருண் ரவிச்சந்திரன். ஹீரோட அப்பா, சகோதரி, அம்மா சம்பந்தப்பட்ட ஃபேமிலி சீக்வன்ஸ் புதுசாக இல்லைனாலும் நல்லா இருக்கு. இதுல அப்பாவா வேற இளவரசி சொல்ற ரெண்டு விஷயங்க முக்கியமானது. ஹானஸ்ட்ராஜ் தன் சிஸ்டர் கிட்ட உன் பின்னாடி ஒருத்தன் துரத்துனானே, ஏன் அவனை உனக்கு பிடிக்கலன்னு கேட்டதுக்கு சிஸ்டர் சொல்ற விளக்கத்தை எல்லா டாக்ஸிக் லவர்ஸும் கொஞ்சம் காது கொடுத்து கேட்கணும். அதே மாதிரி இசை கிட்ட அவங்க அப்பா புரிதலை பத்தி கேட்டதுக்கான அர்த்தம் கல்யாண வயசுல பொண்ணை வச்சிருக்க பேரண்ட்ஸுக்கு புரியும். அந்த ஏஜ் குரூப்ல நம்ம சேனல் பார்க்கறோட பர்சன்டேஜ் ரொம்ப கம்மி. சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளை லேசாக்குறதுக்கு ஷாரா இருக்காரு. அதுக்கு மேல ஜோதி அக்கா எடுக்கிற இன்டர்வியூல சிரிப்பு வரலன்னா இசைக்கு தூக்கம் வராமல் இருக்கிறதுக்கு பன்னெண்டு மணி நேரம் தூங்குற ஹானஸ்ட் ராஜ் கம்பெனி கொடுக்குற இடத்துல நிச்சயமா சிரிச்சிருவீங்க. இதை சீக்வன்ஸாக பார்க்கும்போது தனியாக இருக்கிற பஞ்சு நெருப்பும் பத்திக்காதுன்னு சொல்ற காலத்தில் இருக்கும்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கட்டும். அதே மாதிரி அம்மா அப்பா பேசாமல் இருக்கிறது பிரேக்கப் கொடுக்குற வழியோட அதிகம்னு எத்தனை பேர் ஒத்துப்பீங்க? படத்தில் சில நல்ல ட்விஸ்டிங் இருந்தாலும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடந்த உடனே இதுதான் நடக்க போகுதுன்னு தெரிஞ்சு போய் அதுக்கப்புறம் கொஞ்சம் மந்தமாயிடுது. இந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கான காரணம் இன்னும் ஸ்ட்ராங்காக இருந்திருக்கணும். ஏதோ அவசரத்தில் எல்லாமே நடக்குது. jumpcuts haribaskar கதையோட தன்மைக்கும் அவரோட கேரக்டருக்கும் ஏற்ற மாதிரி சரியாக நடிச்சிருக்காரு. என்ன சில இடத்துல மிகையா இருக்கு. அதே மாதிரி சில பேரோட சாயலும் தெரியுது. காலேஜை கொளுத்துறான்றதும் மச்சான வர போறவரை மணலை தள்ளுறதை தவிர்த்திருக்கலாம். losliya தனக்கு கொடுக்கப்பட்டதை சிறப்பாக செய்திருக்காரு. கம்பெனியில் பிரசன்டேஷன் கொடுக்குற அளவுக்கு இருக்கவர் கம்யூனிகேஷனில் ஸ்ட்ராங்காக இருப்பாங்கன்னு ஒரு அனுபவம். ஆனால் அந்த கேரக்டர் சில இடத்துல அதை சரியா செய்யல. அடுத்து டக்குன்னு முடிவுக்கு வரதாவும் அவங்கள ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்காரு இயக்குனர். ஹரிஷா வரவரும் பொருத்தமாக இருக்காரு. ஓவராலாக மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங்கில் குறைங்க இருந்தாலும் இதோட யூத்ஃபுல்னஸ்க்கு, எங்கேஜிங்கான மூமெண்ட்ஸ்க்கு, முக்கியமான அறிவுரைகளுக்காக இது ரொமான்டிக் காமெடி ஜானருக்கு நல்ல ஒரு அடிஷன்னு சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் இன்னொரு சுவாரஸ்யமான பட விமர்சனத்தோடு சந்திக்கிறேன். இந்த விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உடனடியாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.